ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவளி 205. ஓம் ஏகவாக்காய மானசாய நமக. எண்ணமும் சொல்லும் செயலும் ஒன்றானவருக்கு நமஸ்காரம். எண்ணம், சொல், செயல் ஆகிய மூன்றும் ஒன்றாக இருப்பது எண்ணத்திலிருந்து தோன்றுபவைதான் சொல்லும் செயலும். எண்ணம் நன்றாக இருந்துவிட்டால் சொல்லும் செயலும் நன்றாகவே அமைந்துவிடும். கைகேயி ஸ்ரீராமனை வனவாசம் செல்ல நிர்பந்தம் செய்தபோது ஸ்ரீராமன் ராமத்வீர் நாபி பாஷதே என பதிலளிக்கிறார். ராமனுக்கு எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒன்றே. ஸ்ரீராமனுடைய பல குணங்களும் ஸ்ரீ சாய் பாபாவிடம் குடிகொண்டிருப்பதை நாம் கவனிக்கலாம். பாபாவின் சிந்தனைகள் எப்போதுமே எங்கெங்கோ இருக்கும் தம் பக்தர்களை பற்றியேதான். பாபாவை பற்றி அறிந்திராத சிலரையும் தம்மிடம் வரவழைத்து அருள்பாலிக்க வேண்டுமென்ற எண்ணம் பாபாவின் அவதார நோக்கமாக அமைந்தது. நானோ சந்தோர்கர் ஒரு கிராம கணக்கு பிள்ளை மூலம் அவருக்கு சொல்லி அனுப்பி வரவழைத்து பல விதங்களில் அருள் புரிந்தார். பாபாவின் பக்தர்களின் வரலாறு என்னும் நூலை படித்தால் எண்ணம், சொல், செயல் மூன்றும் பாபாவிடம் ஒன்றாகவே அமைந்திருப்பதை நாம் நன்கு கவனிக்கலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.